மகாசக்தி அங்காளி மகாசக்தி.
கொடை களரிற்றறிவார்க்கும் அடியேன் கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன் ஆட்கொண்ட வேள் கூற்றன் கலந்தை கோன் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன் பொழிக்கருவு துஞ்சிய புகச்சோழற்கடியேன் மெய்யடியானரசிங்க முனையரையற்கடியேன் விரித்திரை சொல் கடல் நாகை அதிபத்தற்கடியேன் கைத்தடிந்த வரி சிலையன் களி கம்பன் களையன் கள சக்தி வருஞ்செயற்கோ நடியார்க்கும் அடியேன் ஐயடிகள் காடவர்க்கோ நடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே கரை கண்டன் கழலடியே காத்து கொண்டிருந்த கணம் புள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியேன் நிறை கொண்ட செந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர்நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன் துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் அரை கொண்ட வேள் நம்பி முனையடுவர்க்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
அன்புலந்த மலர்களினாலே அர்ச்சனை வழிபாடு. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேகத்தே நின்ற நிகழ்நடி போற்றி, மாயப்பிறப்பிறக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்திரனும் தேவனடி போற்றி, ஆறாத இன்பம் அருள்களை போற்றி, அன்பர்கள் சொன்னாலும் கேட்கும் அருள்வடிவே போற்றி, அருள்மிகு பஞ்சலிங்கப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இங்கே அருள்ஞான செங்கோல் ஓச்சிக் கொண்டிருக்கின்ற சுவாமிகள் முன்பு ஓதுவாமூர்த்திகள் ஐம்பெரும் புராணம் என்று சொல்லக்கூடிய தேனினும் இனிய தேவாரத்திலிருந்து ஒரு பாடல் விண்ணப்பம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்னில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணின் நல்ல குதுரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே.
கல்லாத புல்லறிவுக்கு கடைப்பட்ட நாயேனையும் வல்லாளனாக்கிய திருவாசகத்திலிருந்து ஒரு வாசகம் விண்ணப்பம்.
அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செமையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இன்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் இங்கெழுந்து அருளுவது இனியே.
கருவூர்த்தேவர், சேந்தனார், கபிலர், பரணர், ஐயடிகள், காடவர்கோன் உள்ளிட்ட 9 வரலாறு அருளிச்செய்த அற்புதம் திருவிசைப்பா. அந்த இசைப்பாவிலிருந்து ஒரு இசைப்பா திருச்செவிக்கு விண்ணப்பம்.
மாலுலாமணம் தந்து என் கையில் சங்கம் வவ்வினான் மலைமகள் மதலை மேலுலாம் தேவர் குலமுழுது ஆளும் குமரவேள் வள்ளித்தன் மணாளன் சேலுலாம் கழனி திருவிடைக்கழியில் திருக்குறானிழற்கீழ் நின்ற வேலுலாம் தடக்கை வேந்தன் என் சேந்தன் என்னும் என் மெல்லியல் இவளே.
தில்லையில் ஓடாமல் இருந்த திருத்தேரை ஓட்டிய அற்புதம் நிறைந்த சேந்தனார் பெருமானின் திருப்பல்லாண்டு விண்ணப்பம்.
மன்னுக தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகற் போயகல பொன்னின் செய் மண்டபத்து உள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்ன நடை மடவாள் உமை கோனடியோமு கருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தற்கு பல்லாண்டு கூறுவோமே.
சகலாகம பண்டிதர் செல்லமில் குன்றத்தூர் தெய்வ சேக்கிழார் பெருமான் தொகுத்தளிக்க தொண்டர்தம் பெருமை மண்ணுலகிற்கு எடுத்துரைத்த பெரிய புராண திருந்திருபாடல் திருச்செவிக்கு மகுடமாக விண்ணப்பம்.
நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் மன்றாடும் அவர் பாதம் ஒரு காலும் மறவாமை குன்றாத உணர்வுடையார் தொண்டராம் குணமிக்கார்.
திருத்தொண்டின் நெறியை மண்ணுலகில் முருகப்பெருமான் காட்டியது திருப்புகழ். அத்திருப்புகழிலே இருந்து ஒரு புகழ் விண்ணப்பம்.
முக்தை தருபத்தி திருநகையத்தி கிரஜத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என போதும் முற்கற்பரமற்கு சுருதியின் உட்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவற்கத்தமரரும் அடி பேண பத்து தலைதற்கற்கணதொடு ஒத்தை குறைமத்தை பொருளொரு பட்ட பகல் வட்ட தீரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பச்ச தொடு ரட்சி தருள்வதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைரவ திரிக்கொற்க நடி கற்கழுகொடு கழுதாட திக்குப்பரியத்த பைரவ நோக்கு தொகுதொக்கு தொகுதொகு சித்திர பகுரிக்கு திரிகடக என போத கொத்து பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்து புதைப்புக்கு பிடியென முது கூகை கொப்புற்றல நட்புற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்து படகொத்த புரவல பெருமாளே. பக்த கிரதத்தை கடவிய பச்சை புயமெச்ச தகுபொருள் பச்ச தொடரச்சி தருள்வதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே.
முக்கண்ணி திரிசூலி காபாலி மண்ணு கௌரி மகமாய் பொன்னின் நகர் காளியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்னை இங்கு காமாட்சி ஆதீனத்தை ஸ்தாபிதம் செய்த சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் முன்பாக அங்காளியாக காட்சி கொடுத்தால் அந்த அன்னையை மனதிலே சிந்தித்த வண்ணமாக அபிராமி அந்தாதியிலே இருந்து ஒரு பாடல் விண்ணப்பம்.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. கன்யகுமாரி அருள் காந்திமதி மீனாட்சி கருணை பர்வதவர்த்தனி கமலை பராசக்தி சிவகாம சுந்தரி காளி உமை பிரம்ம வித்தை தன்னிகரில ஞான அபய வரதாம்பிகை தையல் அபிராமி மங்கை தந்த அகிலாண்ட நாயகி அறம் வளர்த்தவள் தன்னருள் செய் காமாட்சி இங்கு என்னையாள் கௌரி ஜுவாலாமுகி உண்ணாமுலை இலங்கு நீலாயதாட்சி பார்வதி ஆதி எண்ணிலாக நாமரூப அன்னையாய் காசி முதலாகிய தளத்து நின்று விளையாடிடும் விசாலாட்சியாம் அண்ட கோடிகள் பனி அகண்ட பூரணி அன்னபூரணி அன்னபூரணி எனும் அன்னையே.
இதுவாறும் சாற்றிய பாடல்களைத் தொடர்ந்து ஒரு வேண்டுதல் விண்ணப்பம். நீங்கள் அப்படி எழுந்து நின்று ரெண்டு கையும் கூப்பி உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் மனதிலே நினைத்து என்னெல்லாம் உங்கள் எண்ணங்களில் இருக்கின்றதோ அந்த வேண்டுதல்களை இரு கரத்தையும் கூப்பி வணங்கி வாரு. நீங்க நான் சொல்றதை மனசுல நினைச்சுக்கங்க. முன்னவனே ஆனை முகத்தவனே முத்தினவன் சொன்னவனே பின்னை சுகத்தவனே பிள்ளையார் பெருமானே பச்சை மயில் வாகனமும் 12 திந்தோளும் அச்ச மகற்று மயில்வேலும் கச்சை திருவரையும் கொண்ட கருணை கடலான கந்தவேலே பொன்னார் மேனிகனே புலித்தோலை அரைக்கசித்து முன்னார் செஞ்சடையும் மிளிர்கொன்று இணைந்தவனே மன்னைய மாமணியே மழபாடியில் மாணிக்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற பரம்பொருளே இச்சைக்கினிய மொழிவேசி எம்மான் இடங்கலந்த பச்சைக்கிளியே பவளக் குழந்தாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்னையே நாளும் கோளும் நன்னிலை விருந்தி இந்த ரேவதி நட்சத்திர நன்னாளிலே எம்பெருமானுடைய பேரருட்கருணையிலே கலந்து இந்த மண்ணுலகம் விண்ணுலகம் சென்று மண்ணுலகத்திலே செய்த அற்புதங்களை எல்லாம் நினைந்து நமக்கெல்லாம் நல்லாசி வழங்கிக் கொண்டிருக்கின்ற சிவலிங்கேஸ்வர சுவாமிகளுடைய குரு பூஜை முதலாம் ஆண்டு நன்னாளிலே இந்த ஆதீனமானது வாழையடி வாழையாக வரும் திருக்கூட்ட மரபு நெறியிலே தழைத்து ஓங்கி வையத்தில் வாழ்வாங்கு வாழ்விக்கின்ற நன்னெறிய சிவானந்த ஞான இன்பத்தை இந்த உலக உயிர்களுக்கு எடுத்துரைத்து அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்துகின்ற நாயன்மார்கள் ஆழ்வார்கள் காட்டிய நல்வழியிலே சந்தானக்குறவர்கள், சமயக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், தொல்காப்பியர் உள்ளிட்டதாக இருக்கக்கூடிய அருளாளருடைய நல்வழி காட்டுதல் வண்ணமாக சிறந்த ஒரு முறையிலே அபிராமி பட்டர் மடாலயமாக துவங்கினார்கள். அந்த அபிராமி பட்டருடைய பேரருட்கருணையோடு இந்த ஆதீனமானது தழைத்து இனிது பொங்கி எல்லாம் வல்ல அன்னையின் பரிபூர்ண அருளும் சிவலிங்கேஸ்வர சுவாமியினுடைய வடிவத்திலே எழுந்தருளி இங்கே அருள்பாலித்தது போல் அடுத்த வட்டமாக இங்கே அருளாட்சியில் அமர்ந்திருக்கின்ற பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகளும் தொடர்ந்து இந்த செம்மையான நிலையிலே செங்கோல் ஓச்ச வேண்டும் என்று திருவருளை நினைந்து இந்த ஆதீனம் பலமான முறையிலே வர வேண்டும் என்று திருவருளை எல்லாரும் மனசில் நினைஞ்சு வேண்டிக் கொள்ளுங்கள். நாம் இன்னும் பல நூறாயிரம் ஆண்டுகள் இந்த ஆதீனம் வாழையடி வாழையாக தொடர்ந்து மரபு வழியிலே துறவியர் மக்கள் அருளாட்சி செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இப்பொழுது வாழ்த்து.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறை விழாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
உனக்கு நேரமும் காலமும் வேண்டுமா சிவலிங்கேஸ்வரா? நீ நினைத்தால் என்னை வாழ வைக்க உனக்கு நேரமும் காலமும் வேண்டுமா சிவலிங்கேஸ்வரா? கோவை திருக்குமரா அந்த சுவாமி தவத்துதல்வா, குணபதி அம்மை பெற்ற காமாட்சிபுரி தலைவா, குணபதி அம்மை பெற்ற காமாட்சிபுரி தலைவா, நீ நினைத்தால் என்னை வாழ வைக்க உனக்கு நேரமும் காலமும் வேண்டுமா சிவலிங்கேஸ்வரா? கோடான கோடி மக்கள் கும்பிடும் ஞான குருவே, கோடான கோடி மக்கள் கும்பிடும் ஞான குருவே, உலக நாடெல்லாம் சுற்றி வரும் உத்தம புத்திரனே, உலக நாடெல்லாம் தேடி அழைக்கின்றேன், ஓடி நீ வருவாயோ? நீ நினைத்தால் என்னை வாழ வைக்க உனக்கு நேரமும். சிவலிங்கேஸ்வரா.
இன்னொரு பாட்டை பாடிக்குவோம். பாடினா என்ன சொல்லாங்களோ வீட்டை கேளு, பாடலாம் கேளு. ஒருத்தர் இங்கே ஆசைப்பட்ட பாட்டு நான் பாடி நான் அவசரம் வாங்கிட்டு கிடக்குமா?
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை. தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி. தள்ளாடும் வயதினிலே வாவே அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமெனும் தம்பி உள்ளம் தெய்வமென காவல் கொள்ளும் அன்னையென வந்த உள்ளம். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஓர் நாளும் பிரிவும் இல்லை. ராசாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராசாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோசாவின் இதழ்களைப் போல் மாறாத வாசமடா, ரோசாவின் இதழ்களைப் போல் மாறாத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. காமாட்சிபுரி பீடத்திலே ஆண்டாண்டு காலமாக அருள்வாக்கு சொல்பவரே, அருள்வாக்கு சொல்பவரே. கோவை மாநகரினிலே காமாட்சிபுரி பீடத்திலே.
குருமகா சன்னிதானுடைய திருவடிகளை வணங்கி சென்றுள்ளார்கள். அதுபோல இந்த சுவாமிகளுடைய இரண்டாம் குருமகா சன்னிதானுடைய பணிகளும் சிறப்புற நடைபெற நம்முடைய ஆதீனத்துடைய சீடர்கள் எல்லாம் நல்லதொரு ஒத்துழைப்பை நல்கி நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த மேலும் மேலும் பல பல நூறாண்டு காலம் இருக்கக்கூடிய இந்த காமாட்சிபுரி ஆதீனத்தை நாம் வழிநடத்துவதற்கு நல்லதொரு வாய்ப்பு கொடுத்திருக்கின்ற அங்காளம்மனை வேண்டி நம்முடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்களுடைய ஆணைக்கிணங்க நாம் அனைவரும் பணியாற்றுவோம் என்ற இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொண்டு சிறப்பான முறையிலே பணியாற்றிய அத்தனை பேருக்கும் விழா குழுவின் சார்பாக மனதார நன்றிகளை அன்போடு தெரிவித்து நிறைவு செய்கிறோம். எல்லாம் நிறைவாக.